ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம எங்கே வந்தோம்னா வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்குறதுக்காக வந்துக்கிறோம். அது செகண்ட் ஹேண்டில். அதை போயிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போயிட்டு என்னென்ன பொருளை வாங்க போகிறோன்றது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். ஆ இல்லாமல் வந்தோம், கடைசியில் தெரியாமல் அந்த கடைக்கு வந்துட்டு இருக்கிறோம். அது வந்து பழைய இரும்பு கடை, அட்டை பேப்பர் அட்டை அது மாதிரி வாங்குற கடைக்கு தான். ஒரு இடத்துல கை கட்டி விட்டாங்கன்னு வந்தோம். கடைசியில் அது வீணாக போயிடுச்சு. அந்த கடையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த கடை தான். அந்த கடை தெரியாமல் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி அந்த கடைக்கு போக வேண்டியதான். ஒரு நாலு இடத்துல அலைஞ்சு இந்த கடைக்கு ஏ டு இசட் ஃபர்னிச்சர் இந்த கடைக்கு போகணுன்னு சொன்னாங்க. வந்தோம். ஆனால் இங்கேயும் இல்லை, எதிர்க்க ஒரு கடை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம். ரோடு கிராஸ் பண்ணி கிளம்பிட வேண்டியதான். அங்கே இருக்க பாருங்கள் தூரமாக அந்த மரத்து பக்கத்தில் அதுதான் அந்த கடை. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
வேகமாக வருதுங்க.
ஆமாம், இதை கிராஸ் பண்ணி போகிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும் உங்களுக்கு.
காட்டு கார் வேகமாக வருதுங்க. காரில் விட்டு
இதாக இருக்கு பாருங்கள் அந்த கடை தான். ஓடிட்ட வேண்டியதான் குடுக்குன்னு வந்தாச்சு. இந்த கடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிற கடை. இந்த கடையில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி வைக்கிற போல் ஒரு ரேக் வழியே கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க. வந்து உள்ளே வந்து பார்த்தாக்கா வா பாருங்கள் எவ்வளோ பொருள் இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு தேவையான பொருள் தான் எல்லாம். நம்மால் உள்ளே வந்தோடனே ஒரு சேர் கிடச்சிட்டாங்க பாருங்கள். ஏய் ஜாலியாக சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு. நம்மால் பேரம் பேச ஆரம்பித்தார், பேசினே தான் இருக்கிறாரு. பொருள் வாங்கிட்டோம், இன்னும் தரலையேன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருந்தேங்க. கடைசியில் காசு அனுப்புகிறேன்னு சொன்னேன், அனுப்ப மறந்துட்டேன். நம்மளுங்க பொருளை எடுத்துன்னு வர ஆரம்பிக்கிறாங்க. என்னடா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருக்கேன் இதுக்கே நான், என்னடா இன்னும் நம்ம காசு வரலையான்னு. அப்படியே எடுத்துன்னு டூ வீலரில் கிளம்பிடலான்னு இருக்கோம். பொருளெல்லாம் எடுத்தாச்சு. அந்த லாக் வேறு கொடுத்தாங்க, அதையும் எடுத்துக்கணும். வண்டி தான் தாங்க மாட்டான்னு தெரில. இவங்க ரெண்டு பேர் தான் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. நான் போய் வீட்டுக்கு தேவை கடைக்கு தேவையான மளிகை பொருள் வாங்கி வரணும். ஒரு பொருளெல்லாம் வாங்கியாச்சு, வாங்கின்னு கிளம்புறாங்க. நம்ம இப்படியே போய் மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக மார்க்கெட் கிளம்பணும். நம்ம நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண இவங்களுக்கு ஒரு நன்றி.
பொருளெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரேக்கு இது வந்து ரேக்கு இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போனாங்க. இது எடுத்துகிட்டு வரும்போது முட்டை வண்டி வந்திருந்ததா, முட்டை வாங்கிட்டு இருந்ததால் என்னால் அதை வீடியோ எடுக்க முடியல. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் இதை ஃபிட் பண்ணி நம்ம வீட்டில் மாட்டணும்.
ட்ராக் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் ஜாமான் வாங்கிட்டே வந்தாங்க. சரியான வெயில், நல்ல வெயிலில் தாங்க முடியல. இன்னும் முகத்தை அப்படி வச்சுட்டு வரேன்னு சொல்லி கேட்குறேன். வெயில் ஒன்றும் தாங்கலை லட்ச அப்படின்னாங்க. இவர் வீடு எடுத்தாலே போதும் உடனே ஹாயாம். அங்கே செல்லை வாங்கிறதுக்கு வந்துட்டு ஹாய் சொல்கிறாரு. செல்லை வாங்கிக்கின்னு கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அவர் மட்டும் போய் உக்காந்துக்குவார். இவங்க கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கின்னு வந்தாங்க. எதுக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு கேட்டால், இல்லை வெயில் அதிகமாக இருந்தது அதனால தான் வாங்கி குடித்தேன்னா சரின்னு கொஞ்சம் மீதி இருந்தது உனக்கு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. தூள் அரைச்சின்னு வந்தியா?
செம்ம. ம் கையெல்லாம் எரியுது.
மிளகாத்தூள் அரைச்சின்னு வந்தேன்.
ம் நல்ல வாசனை. ஆனால் பசி எடுக்குது, செம்ம பசி.
சரி வா சாப்பிடு வா.
ஆ ரேக் எட்டுன்னு வந்துட்டாங்களா?
ம் ம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அவங்க எப்போயோ வந்தாங்க. அவங்க வந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது.
அப்புறமா ஜாமான் தூள் அரைச்சின்னு வந்தேன்ல, லேட் ஆகிடுச்சு.
ம்
தூள் அரை ரைஸ் மில் போனது லேட் ஆகிடுச்சு. தக்காளி செம்ம ரேட்டு.
அப்படியா?
ஆமாம்,
எவ்வளோ ஒரு கிலோ?
கிலோ எழுபது.
எழுபதா?
ம்
இன்னும் பத்து ரூபாய் பாஞ்சு ரூபாய் விற்றுன்னு வந்து திடீர்னு எழுபது ஆயிடுச்சு.
சரி, சாப்பாடு போகலாம், பசிக்குது.
இதோ வரேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.